கர்த்தருக்கு பிரியமானவர்களே, நான் ஆண்டவரை அதிகமாய் விசுவாசிக்கிறேன். எனக்காக அவர் எல்லாவற்றையும் செய்வார் என்று நான் அவரை முழுமையாய் நம்பியிருக்கிறேன். சூழ்நிலைகள் எதிராக இருந்தாலும் அவர் எனக்கானதை செய்வார் என்பதில் எனக்கு சந்தேகமே இல்லை. இவ்வளவு விசுவாசித்தும் நான் ஏன் பெற்றுக்கொள்ளவில்லை என்ற கேள்வியோடு இருக்கிற என் அன்பு மகனே, என் அன்பு மகளே, இன்றைக்கும் ஆண்டவர் அதற்கான காரியத்தை உனக்கு சொல்லிக் கொடுக்க போகிறார். இதைத்தான் வேதமும் யாக்கோபு இரண்டாம் அதிகாரம் இருபதாம் வசனம் சொல்லுகிறது. வீணான மனுஷனே, கிரியைகள் இல்லாத விசுவாசம் செத்ததென்று நீ அறிய வேண்டுமோ? ஆம் தேவ ஜனமே, இந்த இடத்தில் வேதம் தெளிவாய் சொல்லுகிறது, நாம் விசுவாசித்து நாம் பெற்றுக்கொள்ளாமல் இருப்பதற்கு ஒரு காரணம் என்னவென்றால் நாம் கிரியைகளினால் காண்பிக்காததுதான். வேதத்திலும் இங்கே அநேக உதாரணங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆபிரகாமுக்கு ஆண்டவர் நூறு வயதில் பிள்ளையை கொடுத்தார். அவனுடைய விசுவாசத்தினால் தான் கொடுத்தார். அப்படி கொடுத்த பிள்ளையை ஆண்டவர் பலியிடும்படியாய் கேட்கிறார். ஆபிரகாம், ஆண்டவர் எனக்கு கொடுத்தார், மீண்டுமா இவரை தருவார் என்று நான் விசுவாசிக்கிறேன், அல்லது வேறு பிள்ளையை தருவார் என்று விசுவாசிக்கிறேன் என்று சொல்லிக் கொண்டு அவன் அந்த ஈசாக்கை பலியிட அழைத்து கொண்டு போகாமல் இருந்திருப்பானானால் அவன் தேவனுக்கு முழுமையாய் கீழ்ப்படுகிறவன் என்பது எப்படி தெரிந்திருக்கும்? அவனுடைய விசுவாசத்தின் அளவு எப்படி ஆண்டவருக்கு புரிந்திருக்கும்? ஆம் தேவ ஜனமே, அன்றைக்கு அவன் பலியிட கொண்டு போனான். ஏன் பலியிடுவதற்கு கட்டைகளை வைத்து விட்டான், மேலே தன் மகனை படுக்க வைத்து விட்டான், கத்தியை கூட ஓங்கி விட்டான். அவனுக்கு கவலை இருந்திருக்காதா என்றால் நிச்சயம் இருந்திருக்கும். இப்படி தவமிருந்து பெற்றேனே, நூறு வயதில் தான் இந்த பிள்ளை பிறந்தான். ஆனாலும் கர்த்தர் கேட்கிறார், இவனை நான் கொன்று போட்டாலும் எனக்கு வேறே குமாரனை கொடுக்க அவரால் கூடும், அல்லது இவனையே எழுப்பி கொடுக்க அவரால் கூடும் என்று விசுவாசத்தோடு அவன் தன் ஒரே குமாரனை அந்த கட்டைகளின் மேல் அடுக்கி அவனை கொலை செய்யும்படியாய் கத்தியையும் தூக்குறான். அதுதான் விசுவாசம் தேவ ஜனமே. இன்றைக்கு இப்படிப்பட்ட விசுவாசம் நமக்கு இருக்கிறதா? அதாவது விசுவாசிக்கிறோம் இன்றைக்கு நம்மில் அநேகர், ஆனால் கிரியைகளில் அதை காண்பிக்கிறோமா என்பதை சிந்தித்து பாருங்கள். தேவ ஜனமே, இன்றைக்கும் ஆண்டவர் நம்மிடத்தில் விரும்புகிற ஒரு காரியம், நீ விசுவாசிக்கிறதில் உன்னிடத்தில் குறைவு இல்லை, ஆனால் கிரியை செய்வதில் தான் குறைவு என்று ஆண்டவர் பேசிக் கொண்டிருக்கிறார். என் அன்பு மகளே, என் அன்பு மகனே, ஆண்டவர் எனக்காக இதை செய்ய வேண்டும் என்று யோசித்துக் கொண்டிருக்கிறாயே, அவர் செய்வார் என்று நீ நம்பிக்கொண்டிருக்கிறாயே, நிச்சயம் உன் நம்பிக்கை வீண் போகாது. ஆனால் அதற்காய் நீ செய்து கொண்டிருக்கிற காரியம் என்ன என்பதை சிந்தித்து பார். உதாரணத்திற்கு ஒரு கடினமான தேர்வை நீ எதிர் எதிர்கொள்கிறாய் என்று வைத்துக் கொள்ளுவோம். அந்த தேர்வில் நான் வெற்றி பெற வேண்டும், அது மிகவும் கடினமான தேர்வுதான், ஆனால் என் தேவன் எனக்கு ஜெயத்தை கொடுப்பார் என்பது விசுவாசம். ஆனால் நான் போய் எழுதினால் தான் ஜெயத்தை கொடுப்பார் என்று இருக்கிறது பாருங்கள், அதுதான் கிரியை.
இல்லை, நான் தேர்வு எழுத போக மாட்டேன், ஆனால் என் தேவன் என்னை எப்படியாவது தேர்ச்சி பெற செய்வார் என்றால் அது முட்டாள்தனம். தேவ ஜனமே, இன்றைக்கு கிறிஸ்தவர்களில் அநேகர் இப்படிப்பட்ட முட்டாள்களாய் தான் இருக்கிறோம். விசுவாசிக்கிறோம், ஆனால் கிரியைகளில் ஒன்றையுமே நாம் காட்டுவதில்லை. இன்றைக்கு ஆண்டவர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிற ஒரு காரியம், என் அன்பு மகனே, என் அன்பு மகளே, நீ விசுவாசிக்கிறதில் குறைவு வைக்கவில்லை, ஆனால் கிரியை செய்வதில் தவறுகிறாய். இன்றைக்கு நீ விசுவாசித்தாலும் ஆண்டவர் இதை செய்வார், உண்மைதான், நான் செய்வேன், ஆனால் நீ அதற்காக கிரியை என்ன செய்கிறாய் என்பதை சிந்தித்துப்பார். அது வேலையா இருக்கலாம், உங்கள் பிள்ளைகளின் திருமண காரியமாய் இருக்கலாம். நீங்கள் விசுவாசித்து அப்படியே இருப்பீர்கள் என்றால் ஒன்றும் நடக்காது. விசுவாசித்து அந்த காரியத்திற்கு உங்களுடைய கால்களை எடுத்து வையுங்கள். அந்த காரியத்திற்கான காரியங்களை செய்யுங்கள். ஆண்டவரே, நீர் இதை எப்படியாவது செய்யும், உம்முடைய சித்தமாயிருந்தால் இந்த வேலையை தாரும், உம்முடைய சித்தமாயிருந்தால் இதை வாய்க்க செய்யும், உம்முடைய சித்தமாயிருந்தால் இந்த வீட்டை நான் கட்ட பிரயாசப்படுகிறேன், தேவைகளை எல்லாம் சந்தியும் என்று விசுவாசத்தோடு நின்று விடாமல் கிரியைகளினால் நீங்கள் ஆரம்பியுங்கள். கிரியை செய்ய ஆரம்பிக்கும் போதுதான் விசுவாசத்தின் பூரணத்தை நாம் பார்க்க முடியும். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசிர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.